நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து வடலூரில் நாளை மறுநாள் நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்திருக்கிறார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மக்களின் குறைகளை நிறைவேற்றாததால் மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து go home Modi, go home Edappadi என்ற பதாகைகளை வெளியிட்டார். ஆர் ஆர் பி தேர்வில் மதிப்பெண்களில் நேரிட்ட குளறுபடி காரணமாக தமிழர்களுக்கு வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறை கூறிய அவர், தமிழர்களின் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுவது குறித்து தமிழக முதல்வரும் பேரிடர் பாதிப்பு ஏற்பட்ட போது பிரதமரும் தமிழகத்தை கண்டுகொள்ளவில்லை என சாடினார்.
ஏழுவர் விடுதலையில் தொடங்கி இந்த மூன்றுக்குமான சட்டம் இயற்றுகின்ற வரை பல்வேறு பிரச்சனைகளை கோரிக்கையாக தொகுத்து கொண்டு வருகிறோம். தொகுத்து எங்களுடைய ஒரு வேண்டுகோள் கடிதத்தை நாங்கள் கூட்டணி சேர்கின்ற தலைமையிடம் தந்து, அந்த தலைமை தமிழ்நாட்டின் பெருவாரியான இடங்களை வெற்றி பெறுகின்ற ஒரு தலைமையாக அது இருக்கும் என்று நான் முழுதாக நம்புகிறேன்.